பிக் பாஸ்ல இன்னைக்கு நடந்த டாஸ்க்லயும் மறுபடியும் ஒரு முறை வந்து தர்பூசணி சாம்ராஜ்யம் தான் வின் பண்ணி இருக்கிறாங்க. நேத்து நடந்த டாஸ்க்லயும் தர்பூசணி சாம்ராஜ்யம் தான் வின் பண்ணி இருந்திருக்காங்க. அதே மாதிரி இன்னைக்கு என்ன டாஸ்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 கொடி கொடுத்துட்றாங்க. அந்த 3 கொடியையும் மறைச்சு வைக்கணும். அதாவது ஒவ்வொரு சாம்ராஜ்யக்கும் ஒவ்வொரு வண்ணத்துல கொடி கொடுத்துட்றாங்க. அந்த கொடியை வந்து பார்த்தீங்கன்னா யாரும் இல்லாத டைம்ல மறைச்சு வச்சிடணும். அதுக்கப்புறம் பசர் அடிச்சதுக்கப்புறம் ஒவ்வொரு ராஜ்யத்திலிருந்து ரெண்டு பேர் போய் தேடி கண்டுபிடிக்கணும். யாரு முதல்ல 3 கொடியும் ஆப்போசிட் சாம்ராஜ்யத்தோட 3 கொடியை மறைச்சி வச்சிருப்பாங்க அந்த சாம்ராஜ்யம், அவங்க மறைச்சி வச்சிருந்த கொடியை இவங்க கண்டுபிடிக்கணும். ஸோ அதுதாங்க கான்செப்ட். இதில் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா தர்பூசணி சாம்ராஜ்யம் தான் வின் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஜே அவர்கள் தான் மோஸ்ட்லி எல்லா கொடியையுமே கண்டுபிடிச்சதுனால வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு முறை தர்பூசணி சாம்ராஜ்யம் வின் பண்ணி 2-0 அப்படிங்கிற விகிதத்தில் முதல் இடத்துல இருக்கிறாங்க. நாளைக்கும் கண்டிப்பாக ஒரு டாஸ்க் வைப்பாங்க. என்னத்தான் டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் டீம் வந்து கானா டீம் வின் பண்ணாலும் தர்பூசணி சாம்ராஜ்யம் தான் வந்து பார்த்தீங்கன்னா 2-1 அப்படி இல்லைன்னா 3-0 அப்படிங்கிற விதத்தில் வெற்றி பெறும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.